Ms dhoni ஒரு தனியார் சேனல் வந்து பேட்டி எடுக்கும்போது அவர்கிட்ட வந்து நீங்கள் எப்போயாவது வந்து நிதானத்தை இழந்திருக்கீங்களா அப்படின்னு கேட்கும்போது, ஆமாம், ஒரு ipl கேமில் வந்து நான் நிதானத்தை இழந்து கிரவுண்டுக்குள்ளேயே போயிட்டேன், நான் பண்ணதுலேயே அது பெரிய மிஸ்டேக்கு அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காப்புல. எந்த நேரம் வந்து ரொம்ப அமைதியான நேரம், பீஸ்ஃபுல்லான டைம் அப்படின்னு கேட்கும்போது, ஒன்று நான் தூங்கும் போதும் இல்லை என் ஒய்ஃப் தூங்கும் போதும் தான் எனக்கு பீஸ்ஃபுல்லான டைமுன்ற மாதிரி தோனி சொல்லியிருக்கிறாப்புல. எனக்கு வந்து ஒரு மேட்ச்சில் ஒரு 50 அடிக்கிறது ரொம்ப பிடிக்கும். ஆனால் டீமோ இல்லை டீம்மேட்டோ யாரோ 50 100 அடிக்கும் போது இன்னும் சூப்பராக இருக்கும்ன்ற மாதிரி தோனி சொல்லியிருக்கிறாப்புல. தல தோனியை பற்றி அஸ்வின் அவர்கள் ஒன்று சொல்லியிருக்காரு. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து, என்னோட 100வது டெஸ்ட்டில் வந்து தோனி கிட்ட இருந்து மொமெண்ட்டை வாங்கணும்னு நினச்சேன், பட் அது நடக்கல. ஆனால் அதை விட பெரிய விஷயமா திரும்பவும் CSK டீமில் என்னை சேர்த்து எனக்கு வந்து ரொம்ப வந்து பெரிய மகிழ்ச்சி கொடுத்துட்டாரு, அதுக்கு அவருக்கு ரொம்ப thank பண்ணுறேன் அப்படின்ற மாதிரி அஸ்வின் அவர்கள் சொல்லியிருக்காப்புல. தோனி சேர்த்தது சரிதான் அப்படின்ற மாதிரி அஸ்வின் அவர்கள் இந்த வருஷம் பெர்ஃபார்ம் பண்ணுவாரா இல்லையான்றதை பொறுத்து வந்து பார்க்கலாம். நம்ம சேனல் உங்களுக்கு பிடிச்சதை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. ஆர்சிபி பிளேயரான ஜிதேஷ் சர்மா வந்து என்ன சொல்லியிருக்காருன்னா, என்னோட க்ளோஸ் ஃப்ரெண்டான ruturaj gaikwad டீமில் தான் நான் வந்து ஃபர்ஸ்ட் போக வேண்டியது இருக்குது. அதாவது CSK டீமுக்கு தான் நான் வந்து போகிற மாதிரி இருந்தேன். பட் ஆனால் இப்போ ஆர்சிபி டீமுக்கு வந்துட்டேன். அதுவும் இல்லாமல் இந்த வருஷம் ipl title win பண்ணி virat kohli பாய்க்கு வந்து நான் கண்டிப்பாக டெடிகேட் பண்ணுவேன்ற மாதிரியும் சொல்லியிருக்கிறாப்புல. rohit sharma பற்றி கேட்கும்போது அவர் வந்து புது ஆளுலாம் பார்க்காம ஒரு கம்ஃபர்டபுள் ஜோனுக்குள்ள நம்மளை கொண்டு வந்துருவாரு, நம்மளை வந்து கம்ஃபர்டபுளாக ஃபீல் பண்ண வைப்பாருன்ற மாதிரி சொல்லியிருக்காரு. ஜித்தேஷ் சர்மா இன்னொரு விஷயம் சொல்லியிருக்காரு. என்னன்னா, ஒன்ஸ் டைம் வந்துருச்சுன்னா ஆர்சிபி தொடர்ந்து 5 தடவை டைட்டில் வின் பண்ணால் கூட ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காப்புல. நேற்று பெங்களூர் சின்னசாமி ஸ்டேடியத்தில் நடந்த அன்பாக்ஸ் ஃபங்க்ஷனில் கலந்துக்கிட்ட virat kohli அவர்கள் இதுக்கப்புறம் கேப்டனாக இருக்க போகிற ரஜத் பட்டிதார் ரொம்ப லாங் டைமுக்கு இருப்பார், அதனால் உங்கள் லவ் வந்து எவ்வளோ முடியுமோ வந்து அவருக்கு கொடுங்க அப்படின்ற மாதிரி அவரோட ஃபேன்ஸை பார்த்து கேட்டிருக்காப்புல.
அவரோட
ஆர்சிபியோட புது கேப்டனாக ரஜத் பட்டிதாரும் ஃபேன்ஸை வேர்ல்டுலேயே பெஸ்ட் ஃபேன்ஸ்னா வந்து ஆர்சிபி ஃபேன்ஸ் தான்ற மாதிரி சொல்லியிருக்காரு.
பார்த்து
சென்னையில் நடந்த ஒரு புத்தக வெளியீட்டு விழாவில் நம்ம தல தோனி அவர்களும் அஸ்வின் அவர்களும் கலந்து கொண்டாங்க. இவர்கள் கூட வந்து ஸ்ரீகாந்த் அவர்களும் நம்ம மியூசிக் டைரக்டர் அனிருத் அவர்களும் கலந்து கொண்டாங்க. இந்த மாதிரி ஃபங்க்ஷனுக்குலாம் போயிட்டு வந்திருந்தாலும் சென்னை சேப்பாக்கத்தில் ப்ராக்டிஸ் மேட்ச்சில் 17ஆம் ஓவரில் நம்ம தல தோனி அவர்கள் ஸ்ட்ரெயிட்லேயே ஹெலிகாப்டர் ஷாட் அடிச்சிருப்பாங்க. அடிச்ச இந்த ஷாட் வந்து 4க்கு போயிருக்கு. இதை பார்க்கும்போது தல தோனியோட ட்ரேட்மார்க் ஷாட்டு வின்டேஜ் ஸ்டைலில் பண்ணியிருக்கிறாப்புல. அந்த ஷாட் அடிச்ச திருப்தியில் ரன்னர் கிட்ட போய் கைத்தட்டு திருப்பி ஆடுறதுக்கு வந்துட்டா. நம்ம தல தோனி அவர்களுக்கு நாய்னாலே ரொம்ப பிடிக்கும். அவர் வீட்டில் எக்கச்சக்க நாய் கிடக்குது. அது பத்தாதுன்னு சொல்லிட்டு சேப்பாக்கத்தில் ஒரு நாய் வந்துச்சு. அதை நான் பிஸ்கெட் கொடுத்து கவர் பண்ணி ஹேண்ட் ஷேக் பண்ண வைப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு ட்ரை பண்ணியிருந்தாப்புல. அதே நேரத்தில் வந்து ஹெலிகாப்டர் ஷாட் அடித்த அந்த மேட்ச்லேயே வந்து 17ஆம் ஓவர்லேயே வந்து அவுட் அண்ட் கேட்ச் கொடுத்து தோனி அவர்கள் அவுட் ஆயிட்டாப்புல.
வந்து
இன்னொரு சைடில் ரவீந்திர ஜடேஜா போலிங் போட, நம்ம அஸ்வின் அவர்கள் பேட்டிங் ஆட, தோனி அவர்கள் கீப்பிங் பண்ண ரொம்ப அருமையாகவே இருந்துச்சு. இந்த வருஷம் ருத்ராஜோட கேப்டன்ஷிப் வந்து எல்லாரும் யூட்டிலைஸ் பண்ணி நல்லபடியாக டீம் எடுத்துகிட்டு போய் கப்பை வின் பண்ணுவாருன்றதை பொறுத்திருந்து பார்க்கலாம். உங்களான் பார்த்தா rohit sharma பற்றி ஒரு விஷயத்த சொல்லியிருக்காரு. என்ன அப்படின்னா, சச்சின் டெண்டுல்கர் 2011 வேர்ல்டுக்கு அப்புறம் ஒரு 2 வருஷம் வந்து 40 வயசு 6 வரைக்கும் ஆடினார். அவருக்கு அப்போ எந்த இஷ்யூஸும் வரல. ஆனால் rohit sharma வந்து கடைசி 5 வருஷமாக ஓடிஐயில் பெஸ்ட் பேட்ஸ்மேனாக இருந்தோம் அவருக்கு அடுத்த 2 வருஷம் ஆடுறதுக்கு பெரிய பிரச்சனைகள்லாம் வந்து சூழ்ந்து இருக்குதுன்ற மாதிரி சொல்லியிருக்கிறா போல. அதே நேரத்தில் CSK டீமில் வந்து ஒரு யங் பிளேயரும் அதே மாதிரி ஓல்டஸ்ட் பிளேயரும் 2 பேர் ஆடுறாங்க. நம்ம தலை தோனி தான் கிட்டத்தட்ட 43 வயசு 256 நாள் ஆகுது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஆண்ட்ரூ சித்தார்த்ன்ற பிளேயருக்கு வந்து கிட்டத்தட்ட 18 வயசு தான் ஆகுது. எக்ஸ்ட்ரீம்லேயும் 2 பிளேயர் நம்ம CSK டீமுக்காக ஆடுறாங்க. இது ஒரு சைடு இருந்தாலும் தோனி அவர்களை புகழ்ந்து நிறைய பேர் பேசியிருந்தாலும் ரீசெண்டாக பென் ஸ்டோக்ஸோட ஒய்ஃப் நான் வந்து மேட்ச் ஒன்று பார்க்க போனேன், ராஜஸ்தானுக்கு ராயல்ஸ் எதிராக வந்து தோனி அவர்கள் ஆடிந்தார். அப்போ தோனியோட என்ட்ரி வந்து வேற லெவலில் இருந்துச்சு. அந்த சவுண்டு என்னால் இன்னமும் மறக்க முடியல. சேப்பாக்கம் ஸ்டேடியமே வந்து அதிர்ந்துச்சு அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்கிறாப்புல.
Dhoni walked out to bat. I have never heard anything like it. And that
ஜிடியோட கேப்டனான shubman gill ஒன்று பண்ணியிருக்கிறாப்புல. என்ன பண்ணியிருக்காப்புலன்னா, அவர் யூஸ் பண்ணுற எம்ஆர்எஃப் பேட்டை அவர் டீமில் இருக்க ஜாஸ் பட்லருக்கு வந்து எப்பா நீ ஆடு, இதில் ஆடு வேற மாதிரி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு கிஃப்ட் பண்ணியிருக்கிறாப்புல. அதை வாங்கி வந்து ஜோஸ் பட்லர் ஆடினாரா இல்லையான்னு தெரியல. இதற்கிடையில் வந்து ராஜஸ்தான் ராயல்ஸோட கேப்டனான சஞ்சு சாம்சன் திடீர்னு வந்து ஒரு விஷயத்தை ஒன்று சொல்லிக்கிறாப்புல. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, அடுத்து வரப்போகிற 3 கேமுக்கு வந்து நான் கேப்டன் இல்லை, ரியான் பராக் தான் கேப்டன் அப்படின்ற மாதிரி அனௌன்ஸ்மெண்ட் பண்ணியிருக்கிறாங்க. அதனால் அடுத்து வரப்போகிற எஸ்ஆர்ஹெச், கேகேஆர், CSK எதிரான மேட்ச் ராஜஸ்தான் ராயல்ஸ்க்கு ரியான் பராக் தான் கேப்டனாக இருப்பார். நம்ம இந்திய அணி சாம்பியன்ஸ் ட்ராஃபியில் கிட்டத்தட்ட 58 கோடி ரூபாய் வின் பண்ணியிருக்கு. அந்த 58 கோடி ரூபாய் எப்படி பங்கு போடுறாங்கன்னா, எல்லா பிளேயருக்கும் ஈச் பிளேயர்ஸ்க்கு 3 க்ரோர்ஸும், ஹெட் கோச்சுக்கு வந்து 3 க்ரோர்ஸும், சப்போர்ட் ஸ்டாஃப்ஸ்க்கு 50 லேக்ஸும் அப்படின்ற மாதிரி 58 கோடியை பங்கு போட்டு கொடுக்க போகிறதா ஒரு ஆர்டிக்கலில் வெளியாயிருக்கு. இந்த மாதிரியான கிரிக்கெட் நியூஸ்க்கு நம்ம சேனலை தொடர்ந்து பாருங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். பாய்.